sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 29/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அஷ்டமி திதி மதியம் 2:20 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 8:47 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை 8:47 வரை, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே திதி துவயம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன திதி துவயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டு திதிகள் ஒன்றாக இணைகின்ற நாள். அதாவது தேய்பிறை அஷ்டமி திதியிலே இறந்தவர்களுக்கும் தேய்பிறை நவமி திதியிலே இறந்தவர்களுக்கும் இந்த இரண்டு திதிகளிலே இறந்தவர்களுக்கும் இன்றைய தினமே சார்த்தத்தினை செய்ய வேண்டியது. அந்த சார்த்த திதி அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த சார்த்த திதி என்பது இன்றைய நாளிலே அஷ்டமி நவமி ஆகிய இரண்டும் ஒன்றாக இணைவதால் இந்த நாளினை திதி துவயம் என்று கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் சென்னையை பொறுத்தவரை காலை 5:49 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:35, சந்திர உதயம் என்பது இரவு 12:42, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 12:30 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:19 முதல் 5:49 வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் காலை 9 மணி முதல் பகல் 10:36 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:48 முதல் மதியம் 3:23 வரையிலும், குளிகை காலம் என்பது அதிகாலை 5:49 முதல் 7:25 வரையில் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:36 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:13 வரையில் இந்த சூல தோஷம் என்பது இருக்கும். அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா ஜோதிடத்தில் ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தான் பார்க்க போறோம். என்ன சார் ஜெனட்டிக்ஸுக்கும் அஸ்ட்ராலஜிக்கும் சம்மந்தம் இருக்கா, புதுசு புதுசாக ஏதோ சொல்றாளே அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக இந்த மரபியல்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஜெனட்டிக்ஸுக்கும் ஜோதிடத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இப்போ அப்படியே அடிப்படையாக ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு டிராயிங் பார்க்குறோம், ஒரு பெயிண்டிங் பார்க்குறோம், பார்த்தோன்னே இது வந்து ரவிவர்மா ஆர்ட் அப்படின்னு சொல்லிடுறோம். இது போக இது மணியம் செல்வன் வரைந்தது, இது வந்து ஜெயராஜ் வரைஞ்சதுன்னு சொல்லி இந்த ஓவியருடைய பேரை கூட அந்த டிராயிங்கை பார்க்கும்போதே சொல்லிடுறோம். ஆனால் மனிதனினுடைய, அதாவது இறைவன் படைத்த இந்த மனித உருவங்கள் அப்படிங்கிறது எப்படி எத்தனை லட்சக்கணக்கான உருவங்கள், ஆனால் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கு இல்லையா, எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கார் இறைவன் பாருங்களேன். ஆக இது அத்தனைக்கும் அடிப்படை என்பது அந்த ஜீன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஜெனட்டிக் டெக்னாலஜின்னு சொல்லி ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னு நீங்கள் படிச்சுட்டு இருக்கோம் எல்லாருமே. இந்த ஜெனட்டிக்ஸுக்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் என்பது உண்டு. அப்படியே நம்ம சொல்லும்போது கூட சொல்லுவோம் தெரியுமா, அப்படியே அவன் உருவத்தை பாரு, அவங்க அப்பா மாதிரியே ஆக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொண்ணை பார்க்கும்போது அவங்க அம்மாவை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே உரிச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறோம். இது போக மேனரிசம் சொல்லுவா தெரியுமா, ஒரு சில பேர் வந்து இப்படி இப்படி பண்ணுறது, இல்லை கண்ணை வந்து இப்படி இப்படி பண்ணுறது, இந்த மாதிரி கையை ஆட்டி ஆட்டி பேசுறது, இது போன்ற மேனரிசம் கூட அவங்க பரம்பரையில் இருந்திருக்கும். அவங்க அப்பா மாதிரியே அந்த பையனும் பண்ணுவான். இதற்கு காரணம் என்னன்னு அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா இந்த மேனரிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்றது மூன்றாம் பாவம் என்பது. அந்த மூன்றாம் பாவம் என்பது, அந்த மூன்றாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்பது இவர்கள் அப்பா புள்ள ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அமைஞ்சிருக்கும். இது போக அந்த பரம்பரையிலே வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு கூட சொல்றோம் தெரியுமா, அந்த மரபியல் சார்ந்த நோய்களை எல்லாம் இந்த நாலாம் பாவம், ஒன்பதாம் பாவம் மற்றும் இந்த 10ஆம் பாவம் என்பது பேசும். இந்த நாலாம் பாவங்கிறத மாத்ருஸ்தானங்கிறா, ஒன்பதாம் பாவங்கிறது பித்ருஸ்தானங்கிறா, இது போக 10ஆம் பாவத்தை தான் கர்மஸ்தானம்னு சொல்றா தெரியுமா. இப்படி இவைகளை ஒப்பிட்டு கூட இந்த பரம்பரையிலே வரக்கூடிய நோய்களை பற்றியும் பேச முடியும். இது எல்லாவற்றையும் விட இன்னும் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தோம்னா இன் டீப்பாவே உள்ள போய் பார்க்கிறா. அதாவது இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏன்னு சொல்லுவா தெரியுமா, deoxyribo nucleic acid, ribo nucleic ஆசிட்லாம் சொல்றா. இந்த டிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை பற்றியும் jothidam என்பது பேசுகிறதுன்னு சொல்றா. இந்த டிஎன்ஏல பார்த்தோம்னா இந்த hydrogen, oxygen, nitrogen, phosphorus, carbon இப்படிப்பட்ட இந்த வேதிப்பொருட்கள்லாம் ஒன்றாகவே கலந்திருக்கும் அப்படின்னு சொல்றார். இதை வந்து இந்த ஜெனட்டிக்ஸ் படிக்கிற குழந்தைகள் அத்தனை பேருக்குமே தெரியும். ஈவன் நம்ம கூட இந்த டிஎன்ஏனுடைய அமைப்பு எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மூலக்கூறுகள்லாம் போட்டிருப்பா தெரியுமா, அதில் பார்க்கும்பொழுது இது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பா. நான் சொன்னேன் இந்த ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன், பாஸ்பரஸ், கார்பன்லாம் கொடுத்துருப்பா. இதில் பிரதானமாக கண்ட்ரோல் பண்ணுறது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த நைட்ரஜனினுடைய மூலங்களான இந்த நைட்ரஜனுக்கு எது பேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 4 விஷயத்தை சொல்றா. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அடினைன், தயமின், கோனைன், சைட்டோசின் அப்படின்னு சொல்றா. இந்த நாலும் தான் இந்த நைட்ரஜனினுடைய மூலங்கள். இந்த மூலங்கள் தான் இந்த டிஎன்ஏல எல்லாமே கண்ட்ரோல் பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா? இதுல பார்த்தோம்னா இந்த அடினைன் அப்படின்னு வரும்பொழுது அடினைன் அப்படிங்கிறது ஏ அப்படிங்கிறத முதல் எழுத்தை வச்சுக்கோங்க. மைண்ட்ல வச்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். அடினைன்னு சொன்னா ஏ அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக தயமின்னு சொல்றா இல்லையா, தயமின்ங்கிறத டி அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. தயமின்ங்கிறதுக்கு முதல் எழுத்து டீல ஆரம்பிக்கிறது, அதை டீன்னு வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக கோனைன்னு சொல்லும் பொழுது அது ஜி அப்படிங்கிற ஒரு எழுத்துல ஆரம்பிக்கிறதாக மூன்றாவதாக ஜிங்கிறத வச்சுக்கோங்க. நாலாவதா பார்த்தோம்னா சைட்டோசின் அப்படின்னு சொல்றா. இந்த சைட்டோசின் அப்படின்னு வரும்பொழுது சி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த எழுத்தினுடைய வரிசைகளை பாருங்கள். முதல்ல ஏ, ரெண்டாவது டி, மூணாவது வந்து பார்த்தோம்னா ஜி, நாலாவது சி அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அப்படியே நம்முடைய ராசி மண்டலங்களுக்குள்ள வந்துருங்களேன். இந்த ராசி மண்டலம்னு வரும் பொழுது முதல் ராசி மேஷ ராசிக்கு இங்கிலீஷ் என்ன பேரு? ஏரிஸ் அப்படின்னு பேரு தானே. முதல் ராசி ஏ, இரண்டாவது ராசி டீல ஆரம்பிக்கக்கூடிய ரிஷபம் என்று வரக்கூடிய டாரஸ் அப்படிங்கிறது இருக்கு. மூன்றாவது ராசி ஜீல ஆரம்பிக்கக்கூடிய ஜெமினிங்கிறது இருக்கு. நாலாவது ராசி பார்த்தோம்னா சீலே ஆரம்பிக்கக்கூடிய கேன்சர், அதாவது கடக ராசி அப்படின்னு சொல்றா இல்லையா? இதுதான் ஆங்கிலத்திலே வரக்கூடிய பெயர்கள். மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். அப்படியே A, T, G, C, Aries, Taurus, guanine, cytosine அப்படின்னு வர்றது. இப்போ இதோடு இதை ஒப்பிட்டு பாருங்கள். அடினைன் அப்படிங்கிறது தான் ஏரிஸ் அப்படின்னு வச்சுட்டோம்னா இந்த அடினைன் என்கின்ற மூலம்தான் வீரத்தினை தருகிறது, வேகத்தினை தருகிறது, சுறுசுறுப்பினை தருகிறது, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையை தருகிறது அப்படிங்கிறத ஜெனடிக்ஸ் மூலியமா கண்டுபிடிச்சிருக்கா இல்லையா? ஆக ஏரிஸ் அப்படிங்கிற அந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய். இந்த செவ்வாயினுடைய குணமா இதைத்தானே சொல்றோம். வீரமாக செயல்படுவார், வேகமாக செயல்படுவார், எதை பற்றியும் யோசிக்காமல் படபடன்னு ஓடி போயிடுவார், ஓடி ஓடி அந்த வேலையை செய்வா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? இதுதான் இந்த அடினைன் தரக்கூடிய குணம். இதன் அடிப்படையில் தான் இந்த ஏரிஸ் என்பது அமைந்திருக்கிறதுன்னு சொல்றார். அடுத்தபடியாக டாரஸ் அப்படின்னு சொல்றோம். டி அப்படிங்கிறது இங்க பார்த்தோம்னா தயமின் அப்படிங்கிறது இருக்கு. இந்த தயமின் என்பதுதான் கவர்ச்சிகரமான கண்களை தரக்கூடியதுன்னு சொல்றார். மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய திறனை தரக்கூடியது இந்த தயமின் என்கின்ற மூலப்பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதானே ரிஷபராசிக்குரிய அந்த டாரசுக்குரிய அந்த சுக்கிரனுடைய குணமாக அமைந்திருக்கிறது அல்லவா? மூன்றாவதாக பார்த்தோம்னா கோனைன் அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த கோனைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஜியிலே ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஜெமினி, அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த விவேகம் என்பதும் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்பதும் ஒரு புத்தி கூர்மை என்பதும் தருகிறது அல்லவா? அந்த ஷார்ப்பான பிரெயின், ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள், இது அத்தனையும் புதன் தருகிறார். இதைத்தான் இந்த கோனைன் என்கின்ற அந்த மூலமானது தருகிறதுன்னு ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கா. அதே மாதிரி பார்த்தோம்னா சைட்டோசின் அப்படின்னு சொல்றோம். சிங்கிற அந்த சைட்டோசின், இந்த சி என்பதுதான் ஒரு அன்பு, இந்த கருணை, இந்த பாசத்தினை தரக்கூடிய இந்த சைட்டோசின் அப்படிங்கிற அந்த மூலம்தான் அழகினை தருகிறது, மேல் தோலினுடைய நிறத்தினை தருகிறது. இது போக மனதிலே அந்த கருணை ஊற்றடிக்கிறதுன்னு சொல்றா இல்லையா, ஒரு பாசமான ஒரு பரிவான குணத்தினை எல்லாம் நம்முடைய தூண்டக்கூடியதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சைட்டோசின் என்கின்ற மூலம். இதுதானே சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேன்சர்ங்கிற கடகராசியோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். இந்த கடகராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சந்திரன். இப்படி இந்த கிரகங்களுக்கும் இந்த ஜோதிடத்திற்கும் இந்த ஜெனடிக்ஸ் என்கின்ற விஷயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இந்த கருத்தினை நான் ஏன் இவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், jothidam என்பதும் ஒரு அறிவியல் தான். இந்த அஸ்ட்ராலஜியை கூட வருங்கால தலைமுறையினர் படிக்க வேண்டும். இதனை நன்றாக படித்து இதனை அடுத்த படிக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை என்பது நம்முடைய இளம் தலைமுறையினருக்கு உண்டு என்பதற்காகத்தான் இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.